Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi. Sevvai Peayrchi இந்த முறை ஒரு நல்ல இம்பாக்டை ஏற்படுத்த போது ஆல்மோஸ்ட் நிறைய ராசிகளுக்கு அப்படின்னு சொல்லலாம். Sevvai Peayrchi எப்ப நடக்குது அப்படின்னா டிசம்பர் 7, 2025 தனுசுல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியாகி அமர்றாரு. ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் அங்க இருப்பார். அப்ராக்சிமேட்லி 40 நாள் நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது கூடவே வந்து பாருங்க, புதன் பகவான் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாயோட வந்து இணையறாரு தனுசு வீட்டுல. இணைஞ்சு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயோடவே டிராவல் பண்ணுவாரு. இந்த செவ்வாயும் புதனும் கன்ஜங்ஷன் இது வந்து பாத்தீங்கன்னா 18 நாட்கள் இருப்பாங்க. ஆக இந்த 18 நாட்களுக்கு மட்டும் என்ன விதமான பலன்கள், அதே மாதிரி செவ்வாய் மட்டும் தனிச்சு அந்த நாட்களுக்கு என்ன விதமான பலன்கள் அப்படின்றது ரெண்டு பகுதியா நாங்க சொல்ல போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் வருது பாத்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் முதல்ல வந்து பாருங்க உங்க சுயஸ்தானத்துல உட்கார்றான். சுயஸ்தானத்துல செவ்வாய் உட்காரும் போது என்ன ஆகும்? பொதுவா தனுசு ஒரு சிறந்த ஆசான், எதுவா இருந்தாலும் யோசிச்சு அனலைஸ் பண்ணி ரியாக்ட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ். ஆனா இந்த காலகட்டம் என்ன பண்ணுவீங்கன்னா பெருசா யோசிக்க மாட்டீங்க, பெருசா அனலைஸ் பண்ண அவன் எப்படி என்ன சொல்லலாம், நான் என்ன அவங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்றேன், நான் உப்பு போட்டு சாப்பிட்றேன், எனக்கு ரோஷம் வராதா அப்படின்னு சிலர் பேசுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி கோவம் வரும். சட்டுன்னு கோவப்படுவீங்க, பட்டுன்னு ஆத்திரப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க, இரிட்டேட் ஆவீங்க. ஏன் கோவப்பட்டீங்க? அதுக்கப்புறம் யோசிப்பீங்க, நம்ம இப்படி எல்லாம் கிடையாது, நம்ம ஏன் இப்ப தேவையில்லாம கோவப்பட்டோம், நம்ம எதுக்கு இப்ப தேவையில்லாம ரியாக்ட் பண்ணோம், இதை வந்து சாதாரண கூலா விட்டுட்டு இருந்தா நம்மளுக்கும் நிம்மதி இருந்திருக்கும்ல, நமக்கு இப்ப நிம்மதி குழஞ்சிருச்சு பத்தியா, நம்மள மரியாதையை நம்மளே கெடுத்துக்கணும் பத்தியா, இந்த மாதிரிலாம் யோசிப்பீங்க. ஆக கோவப்படுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு 10 முறை யோசிங்க, மேக்சிமம் கோவப்படாதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். பொதுவா செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா 5 மற்றும் 12க்கு அதிபன் அவன் சுயஸ்தானத்துல, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது சாப்பிட்றது கூட வந்து பாருங்க, ஒண்ணு ஆர்டர் கேட்பீங்க, அது இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இல்ல அப்படின் போது டென்ஷன் ஆகும், என்ன இவ்வளவு பெரிய ஹோட்டல் இது இல்லையா, அப்படியே அவர் சாப்பாடு கொண்டு வந்து நீங்க கேட்கறத அவங்க கொடுக்குறான், சூடு இல்லைன்னா கூட இது சூடே இல்லை, சூடு பண்ணி எடுத்துட்டு வா. இப்படி சாப்பாட்டு விஷயத்து கூட ஒரு இரிட்டேஷன், சரியா தூங்காம இருக்கிறது, கொஞ்சம் அலையிறது, உடல் ரீதியான உபாதைகளை வச்சுக்கிறது, மருந்து கரெக்டா சாப்பிடாம டென்ஷனு, கோவம், வீட்டு மேல இருக்க வீட்டுல பர்சனாலிட்டிஸ் மேல கோவப்பட்டு நம்ம சாப்பிடாம இருக்கிறது, நம்ம டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய செய்வீங்க. இதெல்லாம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிளஸ் என்ன, நிறைய பேர் வந்து பாருங்க வீடு ரெஜிஸ்டர் பண்றது, கார் ரெஜிஸ்டர் பண்றது, இப்படி ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது நடக்கும், அது ஒரு பிளஸ். அதே மாதிரி பாருங்க பூர்வீகம் சார்ந்து இப்ப நம்ம சொந்த பந்தம்லாம் இருக்காங்க, அவங்க மூலியமா ஏதோ ஒரு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம குழந்தைங்க அதுங்க மூலியமா ஏதோ ஒரு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு உண்டு, அதுங்களால ஏதோ ஒரு மன உளைச்சல் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றாங்க, அது பெருசா சக்சஸ் ஆகல, ஒரு அட்டம் ரெண்டு அட்டம் ஃபெயிலியர் ஆகுது, அதனால மன உளைச்சல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள், இதுவும் கடந்து போகும். டென்ஷன் ஆகாம ஃப்ரீயா இருக்கீங்க அப்படின்னா இதனால எந்த விதமான நெகட்டிவ் இம்பாக்டும் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல பிளஸ் என்ன, நிறைய பேருக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து பத்து இருக்குன்னா ஒரு பிரச்சனையோட வந்து சேர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? சோ பிளஸோ இருக்கு, மைனஸோ இருக்கு. சரி, அதுக்கப்புறம் புதன் வந்து இணையிறாரு. புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா தனுசு ராசி என்பர்கள் உங்களுக்கு 7 மற்றும் 10க்கு அதிபன். கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் சுயஸ்தானத்துல என்ன பண்ணுவீங்க? இப்ப நீங்க தனுசு ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கணவன் ரொம்ப தொல்லை, என்னால தாங்க முடியல, அவர் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. இந்த காலகட்டம் நான் பயங்கர டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவேன். அவனை வந்து ஆமா சாமி போட்டு காலில் விழுந்து சமாளிக்க முடியும் அப்படின்ற டாக்டிக்ஸ் நான் கண்டுபிடிச்சிருப்பேன். சாமி நீ தான் எல்லாம், உன்னை மிஞ்ச உலகத்துல யாருமே கிடையாது, உன்னை மிஞ்ச யாருமே ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான பர்சன்ஸே கிடையாது. இப்படி நைஸா பேசி சமாளிப்பீங்க. எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்குவீங்க. இல்ல கண்டுக்காம விட்டுருவீங்க. ஆக மொத்தம் கணவனால இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது நீங்களே உங்களோட புத்திசாலித்தனத்தினால ஓவர் கம் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய விஷயம். 10 வருஷம் வாழ்ந்திருப்பீங்க, இவ்வளவு நாள் வரைக்கும் எனக்கு தெரியாம போச்சேயா, இப்பதான் எனக்கு அந்த மனுஷனை சமாளிக்கிறதுக்கான திறமையே வந்திருக்கு. இதே தான் ஜென்ஸ்க்கும், இப்பதான் எங்க வீட்டுக்காரம்மாவை சமாளிக்கிறதுக்கான திறமையே வந்திருக்கு அப்படின்ற அமைப்பு. இது வந்து பாருங்க, நம்மளோட லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, நம்மளோட பிசினஸ் பார்ட்னரையும் நம்ம இதே மாதிரி சமாளிப்போம். நம்மளோட டாக்ட்ஃபுல்னஸ்னால, நம்மளோட அதீத ஆக்கப்பூர்வமான சிந்தனையினால, நம்மளோட புது புது யுக்திகளால நம்ம சமாளிப்போம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்குங்க. அதே மாதிரி தொழிலையும் வந்து பாத்தீங்கன்னா புதுசா பல வந்து பாத்தீங்கன்னா டாக்டிக்ஸை பயன்படுத்துவீங்க, பல யுக்திகளை பயன்படுத்துவீங்க, பல மீடியாஸ். அதாவது கிரியேட்டிவிட்டி அப்படின்னாலே புதன் தாங்க. இந்த டிஜிட்டல் மீடியா இதெல்லாம் புதன் தான். அப்ப உங்களோட பிசினஸை வந்து பாருங்க, FBல போடுறது, இன்ஸ்டால போடுறது, யூடியூப்ல போடுறது, ப்ரொமோட் பண்றது, அது மூலியமா பிசினஸ்ல ஒரு நல்ல லாபம், இப்படி நிறைய விஷயங்கள் நீங்க செஞ்சு ஒரு நல்ல லாபம் அப்படின்றது அமைய பெறுவீங்க அப்படின்றது உண்மை. என்ன சவால்களை ரொம்ப ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா சமாளிப்பீங்க. அப்டக்கிள்ஸ் நிறைய இருக்கும், சேலஞ்சஸ் இருக்கும், அதை எப்படி ஓவர் கம் பண்றது என்னோட புத்திசாலித்தனத்தினால அப்படின்றத தெளிவா செய்வீங்க அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. நல்ல லாபத்தையும் வந்து பெறுவீங்க அப்படின்ற டவுட்டும் இல்லை. ஆக இந்த பிளானட்ஸோட கன்ஜங்ஷன் சில நெகட்டிவ்ஸ் இருக்கு. அந்த சில நெகட்டிவ்ஸ்ல கொஞ்சம் காஷியஸா இருக்கீங்க அப்படின்னு நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, இந்த செவ்வாய் புதன் இணைவு தனுசுல அதுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா எங்க சுய ஜாதகத்திலயும் நாங்க இந்த இணைவு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் மேல நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணம் இருக்கும். கல்யாணம், ரெண்டாவது திருமணம், ஹிடன் ரிலேஷன்ஷிப், குழந்தை பாக்கியம், சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன நடக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட நாங்க கன்சல்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.